Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான ஒரு ரெசிபி தாங்க. தொக்கு ரெசிபி போட்டிருக்கேன். கருவேப்பிலை வச்சு தொக்கு செஞ்சுருக்கோம். கருவேப்பிலை வந்து எவ்வளவு நல்லதுங்கிறது நான் சொல்லி தான் எல்லாருக்கும் தெரியும், உங்களுக்கெல்லாம் தெரியணுன்றது இல்லை. கருவேப்பிலையில் அவ்வளோ சத்துக்கள் இருக்குது. கருவேப்பிலை வந்து உடம்புக்கு அவ்வளவு நல்லது. அதை நம்ம வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு வந்து தொக்கு செய்கிறதுக்கு நம்ம எப்போவுமே ஊறுகாய் தொக்கெல்லாம் செய்யும்போது ஒரு பொடி தயார் பண்ணுவோம். அதாவது 2 மடங்கு கடுகு எடுத்தோம்னா ஒரு மடங்கு வந்து வெந்தயம் எடுத்துக்கணும். 2 ஸ்பூன் கடுகுனா 1 ஸ்பூன் வெந்தயம். இந்த குவான்டிட்டியில் எடுத்து நான் வந்து வெறுஞ்சட்டியில் போட்டு அதை வறுத்து எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து நம்ம மிக்சியில் ஆற வச்சுட்டு மிக்சியில் பொடி பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் கருவேப்பிலை வந்து நான் நல்லா 5 கைப்பிடி அளவு கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். இந்த கருவேப்பிலையை நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையை வாங்கி அதை நல்லா உருகி எடுத்ததுக்கப்புறம் நல்லா தண்ணியில் போட்டு கழுவிட்டு ஒரு ஈர துணியை வச்சு நல்லா ஈரம் இல்லாமல் தொடச்சி ஈரம் இல்லாமல் வச்சுருக்கேன். காய வச்சு எடுத்து வச்சது. அதை வந்து 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றி அதில் வந்து அந்த கருவேப்பிலையை போட்டு நம்ம நல்லா வதக்கணும். நம்ம பொறுமையாக வதக்கணும். கருவேப்பிலையில் வந்து அவ்வளோ சத்துனா முடி வளர்ச்சிக்கெல்லாம் அவ்வளோ நல்லது. இதுக்கு வந்து நம்ம 5 கைப்பிடி அளவு போட்டிருக்கோம்ல, அதுக்கு நான் ஒரு 100 கிராமுக்கு குறைவாக தான் புளி போட்டிருக்கேன். அதையும் ஊற வச்சு எடுத்து வச்சுக்கணும். நல்லா வதக்க விட்டுட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம அதை ஒரு பிளேட்டில் கொட்டி நம்ம ஆற வச்சிடணும். முடி வளர்ச்சிக்கு நல்லது. அது மாதிரி பெண்கள் கர்ப்பப்பைக்கு நல்லது, கண்ணுக்கு ரொம்ப நல்லது. சுகர் பேஷண்ட் உள்ளவங்க கருவேப்பிலையை அடிக்கடி சேர்த்துக்கணும்னு சொல்லுவாங்க. நம்ம கருவேப்பிலையை சாப்பாட்டில் கிடக்கும்போது நம்ம கருவேப்பிலையை நம்ம தூக்கி தூரம் வச்சிடுறோம். இந்த மாதிரி செஞ்சு நம்ம குழந்தைகளுக்கு கொடுக்கும்போது இந்த சத்து அப்படியே பிள்ளைகளுக்கு போய் சேர்ந்துடும். அதுக்கப்புறம் நம்ம ஊற வச்சுருக்க புளியை வந்து தண்ணியோடு சேர்த்து நம்ம இந்த நாரெல்லாம் எடுத்துகிட்டு ஊற வைக்கணும். வந்து அதையும் நல்லா வேக வச்சு நம்ம எடுத்துக்கணும். புளியை ஊற வச்சு வேக வச்சு அதுக்கப்புறம் தான் நம்ம அரைக்கணும். இந்த மாதிரி நல்லா இதெல்லாம் வச்சு நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் நம்ம அதை எடுத்து மிக்சி ஜாரில் சேர்த்து நம்ம நைஸாக அதோட எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சிக்கணும். அதையும் ஆற வச்சுட்டு அந்த நேரத்தில் அந்த இது கடுகும் வெந்தயமும் நல்லா ஆறிடுச்சு. ஆறுனதுக்கப்புறம் அதை நல்லா பொடி பண்ணி எடுத்துகிட்டு அதே மிக்சி ஜாரில் புளி சேர்த்துட்டு புளியோட கருவேப்பிலையும் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்து எண்ணெய் சேர்த்து அரைக்கலாம். நான் இன்றைக்கி தண்ணி சேர்த்து தான் அரைச்சிருக்கேன். கொஞ்சமாக தேவையான அளவு தண்ணி சேர்த்து உப்பும் போட்டு எல்லாத்தையும் இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோக்கு எவ்வளோ நைஸாக அரைக்க வருதோ அவ்வளோக்கு அவ்வளோ நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சமாக கால் ஸ்பூனுக்கு குறைவாக கடுகு கொஞ்சம் வெந்தயம் போட்டு பொரிஞ்சதுக்கப்புறம் பூண்டு ஆப்ஷனல் தான், தேவைப்பட்டால் போட்டுக்கோங்க. ஒரு 10 பல்லுக்கிட்ட பூண்டை நான் தோலோடு அப்படி தட்டிட்டு சேர்த்துருக்கேன். அதில் கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துருக்கேன், பெருங்காயப்பொடி. அதுக்கப்புறம் நம்ம உரப்பு எவ்வளோ தேவையோ அதுக்குள்ளே மிளகாத்தூளை நம்ம இதில் ஒரு கால் கப் அளவு நான் போட்டிருக்கேன். போட்ட உடனே நம்மளுக்கு கரிஞ்சிரும். அதனால் போட்ட உடனே இந்த தொக்கை வந்து நம்ம அரைச்ச தொக்கை நம்ம அதில் சேர்த்துடணும். மிளகாத்தூள் கலர் மாறிடுச்சுன்னா போச்சு. தேவைப்பட்டால் நீங்கள் மிக்சி ஜார்லேயே சேர்த்து மிளகாத்தூளே சேர்த்து போட்டு அரைச்சிக்கலாம். நான் எண்ணெயில் போட்டால் கொஞ்சம் கலர் கொடுக்குங்கிறனால இப்போ என்ன தான் எண்ணெயில் போட்டு நம்ம கலர் கொடுக்கும்னு நினச்சாலும் நம்மளுக்கு கருவேப்பிலையோட கலர் தான் மெயினாக தூக்கி கொடுக்கும். எல்லா தொக்கையும் கருவேப்பிலை அரைச்சதெல்லாம் கருவேப்பிலை, புளி, உப்பு மூணு சேர்த்து அரைச்சிருக்கோம். அதையும் அதில் சேர்த்தாச்சு, மிளகாத்தூள் சேர்த்தாச்சு. எல்லாத்தையும் நல்லா சுருள சுருள நம்ம கிண்டணும். நம்ம கருவேப்பிலையை எப்போயாவது ஒரு வழியில் ஜூஸெல்லாம் அடித்து குடிக்க சொல்கிறா, அதெல்லாம் செய்ய மாட்டோம். இந்த மாதிரி செஞ்சோம்னா இது இட்லி தோசைக்கும் நல்லாயிருக்கும், நம்ம சாப்பாட்டுக்கும் சைடிஷாக தொட்டுக்கவும் நல்லாயிருக்கும். அதே மாதிரி சாப்பாடு நம்ம கருவேப்பிலை சாதம் மாதிரி செஞ்சு கொஞ்சம் நல்லெண்ணெயை சூடு பண்ணிவிட்டு இந்த தொக்கை கொஞ்சம் போட்டு சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிடவும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி செஞ்சு எடுத்து வச்சுக்கிட்டோம்னா இது வந்து ஒரு மாதம் 3 மாதம் ஆனால் கூட கெட்டு போகாது. ஒரு மாதம் வெளியில் வச்சுருந்தா கூட கெட்டு போகாது. நல்லா வதக்கினதுக்கப்புறம் நம்ம கடைசியாக அந்த அரைச்சி வச்சுருக்கிற கடுகு, இந்த ஊறுகாய்க்குள்ளே அந்த தொக்குக்குள்ளே பொடி, கடுகு வெந்தயம் அந்த பொடியை அதில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் மிக்ஸ் பண்ணோம்னாலே நல்லா எண்ணெயிலே பிரிஞ்சு வரும். பிரிஞ்சு வர அந்த ஸ்டேஜில் நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். அவ்வளோதாங்க, ரொம்ப ஈஸி தான். இந்த கருவேப்பிலை தொக்கு செய்கிறதுல வந்து எந்த கஷ்டமே கிடையாது. நம்ம கருவேப்பிலை உருவி எடுத்து நல்லா காய வச்சு ஈரம் இல்லாமல் எடுத்து வச்சிட்டோம்னாலே இது சட்டுன்னு செஞ்சிடலாம். செஞ்சு வச்சுட்டு குழந்தைகளுக்கு கொடுங்க, அவ்வளோ நல்லது. இதே அந்த எண்ணெய் பிரிஞ்சு வருதா, இந்த பிரிஞ்சு வரையில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அப்புறம் ஒரு கண்ணாடி பாட்டில் போட்டு வச்சுட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்து எப்படி இருந்துச்சு எனக்கு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thank you. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.